நீதிக்கதை. கடலோர பகுதி கிராமமான நல்லூரில் வசித்து வந்த ரத்தினசுவாமி என்ற எளிய விவசாயிக்கு சொந்தமாக இருந்தது இரண்டு ஏக்கர் நிலம் மட்டுமே. அவருக்கு மாணிக்கம், முத்து என்ற இரு மகன்கள் இருந்தனர். இருவரும் பள்ளி படிப்பை முடித்தனர். ரத்தினசுவாமி தனது வறுமையின் காரணமாக மகன்கள் இருவரையும் அழைத்து, நீங்கள் உங்கள் கல்வியை இத்துடன் முடித்து கொண்டு என்னை போல் விவசாயத்தில் ஈடுபடுகிறீர்களா என்று கேட்டார். கல்வியில் பெரிதும் நாட்டம் கொண்டிருந்த மாணிக்கம், அப்பா, நான் பொறியியல் கல்லூரியில் சேர்ந்து படித்து எனக்கு ஒரு வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள விரும்புகிறேன் என்றான். இளையவன் முத்து, எனக்கு படிப்பில் நாட்டம் இல்லை, விவசாயம் செய்யவும் விருப்பமில்லை, நான் வியாபாரம் செய்ய விரும்புகிறேன் என்றான். இருவருக்குமே விவசாயத்தில் நாட்டம் இல்லாததால் ரத்தினசுவாமி தன் நிலத்தை விற்று கிடைத்த தொகையை இருவருக்குமே சமமாக பங்கிட்டு அளித்தார். மாணிக்கம் பொறியியல் கல்லூரியில் சேர்ந்து செவ்வனே பயின்று தேறி நல்லதொரு வேலையில் அமர்ந்தான். முத்து தனக்கு கிடைத்த தொகையை வியாபாரத்தில் முதலீடு செய்து வியாபாரம் தொடங்கினான். ஆனால் சில ஆண்டுகளில் வியாபாரத்தில் பெருத்த நட்டம் ஏற்பட்டு முதலீடு செய்த தொகையை முற்றிலும் இழந்து நின்றான். மனமுடைந்து பரிதாபமாக நின்ற முத்துவை நோக்கி மாணிக்கம், தம்பி, கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வம். நான் பெற்றுள்ள கல்வி என்றும் செல்வத்தினால்தான் எனக்கு நிரந்தர வருமானம் தரக்கூடிய வேலை கிடைத்தது. ஒருவன் பெற்றுள்ள கல்வி என்னும் செல்வம் காலத்தால் அழியாதது. அதை யாரும் திருடிச் செல்ல முடியாது. அதை யாராலும் சேதமாக்கவும் முடியாது. ஆனால் பணம் அவ்வாறு அல்ல. பணம் என்னும் செல்வம் நிலையற்றது என்று கல்வியின் பெருமையை உணர்த்தினார். ஆகவே கல்வியை யாராலும் அழிக்க முடியாத செல்வம். நன்றி, வணக்கம்.